அனைவருக்கும் காலை வணக்கங்கள் இன்னைக்கு வயசார் செவன்டி சிக்ஸ் பர்த்டே அந்த செலிபிரேஷன் ஓஎம்ஆர் ரோட்ல ஐடி விங் ரொம்ப பிரமாதமா இன்னைக்கு நடத்திருக்காங்க இதுக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டதுக்கு அவங்க எல்லாருக்குமே நன்றி ஏன்னா நாங்க எல்லாமே வயசார் காங்கிரஸ் பார்ட்டில இருந்து வந்தவங்க வயசாரோட அந்த நின்று போன எல்லா நல்ல காரியங்களும் முன்னுக்கு கொண்டு வரதுக்கு ஜெகன் சார் பின்னால ஒரு சோல்ஜர்ஸாக ஒர்க் பண்ணுவாங்க ஸோ இன்னைக்கு வந்து இந்த பர்த்டே செலிப்ரேஷன்ஸ் எல்லாருமே சேர்த்துட்டு சேர்ந்துட்டு சந்தோஷமாக கொண்டாடிருக்கோம் அண்ட் பிளட் கேம்ப் இங்கே ஓபன் பண்ணுறோம் ஏன்னா ராஜசேகர் ரெட்டி சார் ஒரு டாக்டர் ஸோ ஒரு ரூபா டாக்டர் சொல்லுவாங்க அவர் டாக்டராக இருக்கும் போது ஒரு ரூபா மட்டும்தான் வாங்குவாங்க பேஷண்ட்லேருந்து ஸோ அவங்களுக்கு நல்ல ஹெல்த் கொடுக்கணும் ஆனால் கடன் ஆகக்கூடாதுன்னு தான் அவர் நினைப்பார் ஸோ அவர் சிஎம் ஆனதுக்கப்புறம் ஆரோக்கிய கொண்டு வந்து எல்லா ஏழைகளுக்கு கார்பரேட் கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எல்லா பெரிய ஆபரேஷன்ல இருந்து எல்லாமே ஃப்ரீயா பண்ணிருக்காங்க அதனால அவரோட பர்த்டே செலிப்ரேஷன்ஸ்ல நாங்க எல்லாம் ப்ளட் பேங்க் வச்சுட்டு ப்ளட் கேம்ப் வச்சுட்டு ப்ளட் டொனேட் பண்றோம் ஏன்னா ஒருத்தர் பிளட் வந்து ஒரு உயிர் காப்பாத்தும் ஸோ ஆஸ் அ டாக்டரா அவர் எல்லாம் எத்தனை உயிர் காப்பாத்திருக்காங்க அவருக்காக நாங்க எனக்கு ப்ளட் டொனேட் பண்ண போறோம் அண்ட் அவர் வந்து விமென்காக நிறைய பண்ணிருக்காங்க ஃபார்மர்ஸ்காக நிறைய பண்ணிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்காக நிறைய பண்ணிருக்காங்க சொல்லிக்கிட்டே போனா ஸ்டேட்ல இருக்கிற எல்லாருக்குமே நல்லது பண்ணதுனால தான் பதினாறு வருஷமாவது அவர் இறந்துச்சு ஆனாலும் இன்னைக்கு எல்லாருமே அவரை கடவுளை இங்கே நினச்சிட்டு ஸோ அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதர் நல்ல லீடர் இந்த ஸ்டேட்ல ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் வந்து யாருமே இல்லை ஃபர்ஸ்ட் ஒயர் அதுக்கப்புறம் இப்போ ஜெகன் மோகன் ரெட்டி சார் ஸோ எப்பவுமே ஏழைகளுக்கு நல்லது செய்யணுங்கிறது தான் அவங்களோட நினப்பு அதுக்காக தான் அவங்க உயிரோட இருக்கிறவருக்கும் ஒயசார் வேலை செஞ்சுட்டே இருந்தார் ஸோ அவங்களோட நினைவுகள்ல நாங்கள் எல்லாம் இப்போ முன்னுக்கு போ போகிறோம் ஜனங்களுக்கு நல்லது செய்கிறோம் ஸோ ஜெகன் சார் ஃபைவ் இயர்ஸ் அவங்க அப்பா மாதிரியே ஜனங்களுக்காக எவ்வளோ நல்லது செஞ்சிருக்காங்க ஆனால் நீங்க பார்த்துருக்கீங்க ஒரு டிராமா ஆர்டிஸ்ட் பவன் கல்யாண் அப்புறம் ஒரு பொய்யான பேச்சு பேசிட்டே சிஎம்மா இன்னைக்கு இருக்கிற இவிஎம் பாபுன்னு சொல்லுவோம் நாங்க ஏன்னா இந்தியாவில எந்த ஸ்டேட்ல எலெக்ஷன் ஆனாலும் ஆறு மாசம் இவிஎம்ஸ் அப்படியே இருக்கணும் இதுதான் எப்பவுமே நடக்கிறது ஆனா இந்த ஏபில மட்டும் எலெக்ஷன்ஸ் ஆனால் பத்து நாளே ஒரு ஜீவா கொடுத்துட்டு எல்லா இவிஎம் டெஸ்ட்ராய் பண்ணிருக்காங்கன்னா அவங்க எப்படி இவிட் பண்ணி இன்னைக்கு அவங்க ஜெயிச்சாங்களோ நீங்க பாக்கணும் கம்ப்யூட்டர்ல நீங்க ஓட்டு போட்டனுக்கு ஏபில எத்தனை ஓட்டு வந்திருக்கு எனக்கு எவ்வளோ போல ஆயிருக்குன்னு ஒரு டிஜிட்டல் நம்பர் இருக்கும் இல்லையா நீங்க கவுண்ட் பண்ணும் போது கூட அதே நம்பர் இருக்கணும் ஆனா ஓட்டு போடுறதுக்கு இருக்கிற நம்பரோட கவுண்டிங்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு எக்ஸ்ட்ரா இருக்கு

இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த சூப்பர் சிக்ஸ் கூட பண்ணலாம் சோ ஏபில நீங்க பாத்துருக்கீங்க ஜூன் போர்த் வெண்ணு போட்டு தினம் வெண்ணு போட்டுனா உங்களுக்கு தெரியும் இல்லையா கட்டப்பா குத்துனாரே பாகுபலி அதுதான் அது சந்திரபாபு நாயுடுக்கு பேட்டன் ரைட் முதல் பொண்ணு கொடுத்தா மாமனாருக்கு பேக் ஸ்டாம் பண்ணார் என்டிஆருக்கு அதுக்கப்புறம் ஓட்டு போட்ட ஜனங்களுக்கு பண்ணிருக்காங்க சோ இதுதான் இவரோட வேலை எப்பவுமே

மேங்கோ ஃபார்மர்ஸ்க்காக வரப்போகிறாங்க ஏன்னா சொந்த ஜில்லா சந்திரபாபு நாயுடோட ஓன் டிஸ்ட்ரிக்கு சித்தூர் அதில் வந்து மாங்கோ மேங்கோ ஃபார்மர்ஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டங்கள் அவங்க எல்லாமே அந்த மேங்கோ ரோடு மேலே போயிட்டு போகிறாங்க ஏன்னா அவங்களுக்கு பர்மிட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ரெண்டு ரூபா கொடுத்தா ஒரு கிலோ எங்கே இதுவும் ஸோ அதுக்கான எதுவுமே பவன் கல்யாணம் எடுக்க மாட்டாங்க சந்திரபாபு நாயுடு எடுக்க மாட்டாங்க ஆனால் எலெக்ஷன் முன்னாடி ரொம்ப இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ணிட்டு ஷூட்டிங் பிஸிலாம் இருக்காங்க பவன்கர்ல எப்போ ஆடி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வராங்க ஆந்திரா ஆனா புதுசா பார்த்தா தமிழ்நாடுல வந்து ஒரு கிரீன் வேஸ்டி கட்டினாரு அங்கே பார்த்தா ஒரு ரெட் கலர் போட்டுட்டு வருவாரு சனாதன யோதினு சொல்லுவாங்க திருமலைல இன்னைக்கு பார்த்தா எவ்வளவு பசு இறந்துருக்கு நீங்க பார்த்தீங்க திருமலை கோசாலையில் பசுங்கிறது நமக்கு கடவுள் மாதிரி அங்கே வரமாட்டாரு ஏன்னா வந்தா கவர்மெண்ட் அவங்களுக்கு தான் அவங்களுக்கு கெட்ட பேர் வரும் ஸ்ரீகூர்மம்லாம் டாட்டாயிஸ் அது வந்து மகாவிஷ்ணு மாதிரி கூர்மம் அது இருந்தாலும் வரமாட்டாங்க டெம்பிள்ஸ் எல்லாம் பத்து கீட்டி எரியுது வரமாட்டாங்க சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு கஷ்டம்னா டைவர்ஷன் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு வருவார் இப்போ திடீர்ல தமிழ்நாட்டில் வந்து நான் இங்கே பிறந்த இங்கே வளர்ந்த அவர் நம்ம பழனிசுவாமி என்னோட பக்தர் இவரோட பக்தர் சாமியா அவருக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன் ஸோ எங்கே ஓட்டு போட்டாரோ அங்க ஜனங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்ல ஆனா பக்கத்து ராஷ்டிராவிற்கு வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து வரப்போற எலெக்ஷன்ஸில் லோக்கல் பாடிஸ் வருது மெயின் எலெக்ஷன்ஸ் வருது எப்பவுமே ஜனங்க வந்து யோசிக்க நம்ம ஓட்டு போடும்போது இவங்களால நமக்கு நல்லது நடக்கும் இவங்களால நம்ம பசங்க நல்லா படிப்பாங்க இவங்களால நல்ல ஹெல்த் நமக்கு கிடைக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல இந்த ஸ்டேட் நல்லா டெவலப் ஆகும்னு ஒரு நம்பிக்கை இருந்தால் தான் ஓட்டு போடணும் நமக்குள்ள நமக்கு பிடிச்ச ஆர்டிஸ்ட்டு இல்லைனா நமக்கு எலெக்ஷன் முன்னாடி நல்லா காசு கொடுத்தாங்க தண்ணி கொடுத்தாங்கன்னு ஓட்டு போட்டால் இன்னைக்கு ஏபியில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ ஜனங்க அதே கஷ்டம் எல்லா இடத்துல வரும் ஸோ நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்போ நல்லதே நடக்கும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் கேட்குறீங்களா நான் ஆந்திரா எக்ஸ் மினிஸ்டர் எம்எல்ஏ ஆந்திரா பற்றி கேளுங்க பல்வேறு அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இப்போ ஆந்திரால வந்து பசு இறந்தாலும் வர வரமாட்டேங்கிறாங்க திருமணால தண்ணி குடிச்சு மர்டர் நடந்தது டிரக்ஸ் வைக்கிறாங்க அங்க வந்து பேசணும் தப்பு பண்ணவங்களை வந்து இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும் இவங்க மாதிரி இவங்க பத்தி என்ன உண்மைகள் எல்லாம் வெளியே வர வைக்கணும்னு சொல்லி கேட்கணும் மாட்டார் ஷூட்டிங்ல ஹைதராபாத்ல ரிலாக்ஸா இருப்பார் சும்மா அங்கே மீட்டிங் வச்சுட்டு இன்னைக்கு தமிழ்நாடு வந்தாரு நாளைக்கு கர்நாடகா போவார் அவருக்கு வந்து டைம் பாஸ் டைம் பாஸ் பாலிடிக்ஸ் பண்றாரு ஒரு சீரியஸ் பொலிட்டிஷியன் கிடையாது ஏன்னா கூட ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆனா எப்படி ஒர்க் பண்ணிருக்காங்க எம்ஜிஆர் சார் ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஜெயலலிதா மேம் ஒரு ஆர்டிஸ்ட் தான் ஆனா முழுக்க முழுக்க அவங்க பாலிடிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நேசிச்சா எல்லா தொண்டர்களுக்கும் எல்லா ஜனங்களுக்கும் நல்லதை செய்யணும்னு நல்லதே நினைச்சு நல்லதே செஞ்சாங்க அதனால தான் இன்னைக்கு கூட நம்ம எம்ஜிஆர் பத்தி பேசுறோம் ஜெயலலிதா என் என்டிஆர் பத்தி பேசுறோம் சினிமாவில வந்தவங்க ஆனா இப்ப வரவங்க நீங்க ஜனங்களை ஏமாத்துறதுக்கு அவங்களோட இருக்கிற கிரேஸ யூஸ் பண்ணிட்டு ஜனங்களை ஏமாத்திட்டு போயிட்டு இருக்காங்க அது தப்பு நீங்க நல்லது செய்யணும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிடிக்ஸ்க்கு வாங்க ஃபுல் டைம் ஜனங்களுக்கு கொடுங்க ஜனங்க கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க அதை நீக்கிறதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க அதுக்கு ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வாங்க நானும் ஆர்டிஸ்ட் தப்பா யாரா இருந்தாலும் ஒண்ணுதான் நான் நிறைய மீட்டிங்ல சொன்னேன் பாலிடிக்ஸ்க்கு யார் வேணாலும் வரலாம் ஆனா வரும்போது நல்ல எண்ணத்தோட வாங்க ஏன்னா ஆந்திரால சிரஞ்சீவி சார் வந்ததுக்கு அப்புறம் திடீர்னு அந்த பார்ட்டி எடுத்து போய் காங்கிரஸ்ல மெர்ஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்கள நம்பி வந்தவங்க அவங்க ரோட்ல நிக்கிறாங்க இல்லையா உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு உங்க பின்னால வரவங்களை நீங்க ரோட்ல நிக்க வைக்கிறதுக்கு அதே மாதிரி பவன் கல்யாண் பார்ட்டி வச்சாங்க எலெக்ஷனே போல டூ ஒரு நாள் தெலுங்கு தேசம் ஜெண்டா தூக்க சொல்லுவாங்க ஒரு நாள் பிஜேபி ஜெண்டா தூக்க சொல்லுவாங்க ஒரு நாள் மாயாவத்தி மேடம் கூட எலெக்ஷனுக்கு வந்தாங்க டூ தௌசண்ட் நைன் கொடி தூக்க சொல்றாங்க அவங்க தொண்டர்கள் வந்து கூலியே கிடையாது இல்லையா இவர் சொல்ற பார்ட்டி ஜெண்டா தூக்குறதுக்கு மட்டும் கிடையாது இல்லையா அதுக்கு ஒரு எஜெண்டா இருக்கணும் இல்லையா சோ அந்த மாதிரி செய்யாதீங்க விஜய் சாருக்கு நான் சொல்றது ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஜெயலலிதா மாதிரி ஒரு என்டிஆர் மாதிரி ஜனங்க நம்மளை நம்பும்போது நம்ம பின்னால வரும்போது அவங்களுக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் நம்ம ஃபைட் பண்ணோம் திடீர்ல நடுவில் போக கூடாது அவங்கள ரோட்ல விட்டுட்டு போக கூடாதுன்னு நான் சொல்றேன் தேங்க்யூ சோ மச் வருஷம் மோகன் ரெட்டி ஆட்சி நடத்தினாரு ஆந்திரா விட்டு எங்கேயுமே போல இருந்து அங்க இருக்கிற மக்களுக்காக உழைச்சாரு

சினிமாவுக்கு அதுதான் கஷ்டம் ஏன்னா ஆர்டிஸ்ட்னால் ரீச் நிறைய இருக்கும் இல்லையா நீங்கள் டிஆர்பின்னு சொல்லுவாங்க ஸோ நார்மல் ஆள் பற்றி எது சொன்னாலும் யாரும் கேட்க போகிறது கிடையாது ஆனால் ஒரு சினிமா ஆர்டிஸ்ட் இல்லை அவங்க குடும்பத்துக்கு சேர்ந்தவங்கள பற்றி ஒரு இஷ்யூன்னா உடனே அதுக்கு ஒரு பப்ளிசிட்டி இருக்கும் அதனால அப்போ அவங்க அவங்க தான் மாட்டிக்கிறாங்க அவங்க செய்கிற நல்ல காரியங்கள் யாரும் போட மாட்டாங்க டிவியில் ஆனால் ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அது பெருசாக ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில் அந்த ஃபேமிலி வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணுறாங்க

இப்ப ஒன்று டிபியூட்டி சிஎம் ஆகினாங்க சிஎம்க்கு அப்புறம் அவ்வளவு பொறுப்பான ஒரு வேலையில இருந்து எத்தனை மீட்டிங் வந்திருக்காங்க கேபினெட் மீட்டிங் எத்தனை இஷ்யூஸ் மேல இவர் ஃபைட் பண்ணிருக்காங்க இவருக்கு ஓட்டு போட்டா பிட்டாபுரம் கான்ஸ்டிச்சுவன்சி ஜனங்களுக்கு எவ்வளவு நாள் டைம் கொடுத்துருக்காங்க என்ன டெவலப்மெண்ட் பண்ணிருக்காங்க எத்தனை வாட்டி கான்ஸ்டன்சிக்கு போயிருக்காங்க பார்த்துக்கோங்க